ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. பதினெட்டாவது ஹதீஸ் என்னவென்றால், இதற்கு என்ன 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 தலைப்பு கொடுத்திருக்கிறோம் என்றால், உறங்கி எழுந்தால் பல் துலக்கல். உறங்கி எழுந்தால் பல் துலக்குதல். ஹதீஸை படிப்போம். عَنْ حُذَيْفَةَ بْنِ الْيَمَانِ رضي الله عنه قال: كَانَ النَّبِيُّ صلى الله عليه وسلم إِذَا قَامَ مِنَ اللَّيْلِ يَشُوصُ فَاهُ يَشُوصُ فَاهُ بِالسِّوَاكِ. يَشُوصُ مَعْنَاهُ يَغْسِلُ، يُقَالُ شَاصَهُ يَشُوصُهُ وَمَاصَهُ يَمُوصُهُ إِذَا غَسَلَهُ. ஹதீஸின் தமிழாக்கம்: ஹுதைஃபா பின் அல் யமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் உறங்கி எழுந்தால் பல் மற்றும் வாய் துலக்கும் குச்சியினால், அதாவது மிஸ்வாக்கினால் தமது வாயை கழுவுவார்கள். ஹதீஸில் இடம்பெற்றுள்ள யஷூசு என்ற சொல்லின் பொருள் கழுவுதல் ஆகும். சுப்ஹானல்லாஹ். ஹதீஸை பாருங்கள். அடுத்த ஹதீஸ் மிஸ்வாக் சம்பந்தப்பட்ட அடுத்த ஹதீஸ், இந்த புத்தகத்தில் பதினெட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸுடைய முதலில் ஒரு விளக்கத்தை பார்ப்போம். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நேசம் எவ்வளவு விரும்பியிருக்கிறார்கள் என்பதை நமக்கு தெரிகிறது. எதை விரும்பியிருக்கிறார்கள்? சுத்தத்தை விரும்பியிருக்கிறார்கள். அசுத்தமான துர்நாற்றங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்திருக்கிறார்கள். அசுத்தமான துர்நாற்றம் ஒருபோதும் ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடாது என்பதை காட்டுவதற்காகவும், எந்த அளவிற்கு சுத்தத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு விளங்குகிறது, விளக்குகிறது. சுத்தத்தை காட்டுவார்கள். ஒரு சுத்தத்தையும் சொல்லிக் கொடுத்த ஒரு மனிதன் என்றால் அது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அல்லாஹ்வின் அடியார்களே, கான இதா காம மின் நௌமில் லைல் அத்தவீல், அதாவது மனிதன் திட்டமாக இரவிலே நீண்ட நேரம் தூங்குவான். அவ்வாறு நீண்ட நேரம் தூங்கும் பொழுது அதனால் அவனுடைய வாயை மூடி தூங்குவதினால் அந்த வாயில் நிச்சயமாக துர்நாற்றம் ஏற்படும். துர்நாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு இடமாகத்தான் அந்த வாய் ஏற்படும் அந்த தூக்கத்தினால். அவ்வாறு அந்த தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பற்களை துலக்குவார்கள் சிவாக்கை மிஸ்வாக்கை கொண்டு. எதற்காக? அந்த துர்நாற்றங்களை அழிப்பதற்காக, அந்த துர்நாற்றங்களை போக்குவதற்காக. அது மட்டுமல்ல, சுப்ஹானல்லாஹ், புத்துணர்ச்சியுடன் இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், பாத முகாலபத்தின் நௌமி அலல் கியாம். அவ்வாறு மேலும் அந்த நௌம் தூக்கத்திலிருந்து அவர்களை ஒட்டுமொத்தமாக அந்த படுக்கையிலிருந்து எந்திரிக்க வைத்து, தூக்கத்திலிருந்து அவர்கள் தூக்கத்தை அடைசால தூக்கத்தை துறக்க அந்த பல் துலக்குதல் அவர்களை புத்துணர்ச்சி ஒரு மனிதனாக ஆகிறது. ஏனெனில் அல்லாஹ் அடியார் நாம் எல்லோரும் தெரிந்திருக்கோம். அதை இன்னும் இங்கே நூலா விளக்க உரையாளர் சொல்கிறார்கள் ஷேக் பஸ்ஸாம், நிச்சயமாக இந்த மிஸ்வாக் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரத்யேகமான பிரத்யேகமான தனித்தன்மை என்னவென்றால் அது புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். பாருங்கள், மிஸ்வாக்கை பயன்படுத்தி இந்த பல் துலக்குதலை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, அது மாபெரும் ஒரு ஒரு புத்துணர்ச்சியை அவர்களுக்கு ஏற்படுத்தும். இதுதான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால் தான் இந்த ஹதீஸில் வருவது போல் தூங்கி எந்திரித்தால், உறங்கி எந்திரித்தால் அவர்கள் தங்கள் வாயை பல் தீட்டுவார்கள். இந்த ஹதீஸில் நாம் எடுக்கக்கூடிய சட்டங்கள் என்ன? மூன்று சட்டங்கள். ஒன்று, மார்க்கம் நமக்கு மார்க்கமாக்கி இருக்கிறது, தூக்கத்தில் எந்திரித்தால், உறங்கி எந்திரிக்கும் பொழுது மிஸ்வாக்கை கொண்டு பயன்படுத்தி நம்முடைய பற்களை துலக்குதல். எதனால்? ஏனெனில் என்ன காரணம்? இதனுடைய இல்லா என்னவென்றால், நிச்சயமாக உறங்கி இருக்கக்கூடிய நேரங்களில், வெகு நேரம் தூங்கக்கூடிய நேரத்தில் வாயுடைய துர்நாற்றம் நிச்சயமாக மாறி இருப்பதாக இருக்கிறது. அதனால் அதனால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரித்து எந்திரித்தவுடன் பல் துலக்குகிறார்கள். وسواكه آلة تنظيفية ولهذا فإنه يسن عند كل تغير. அது மட்டுமல்ல, இந்த சிவாக் என்பது சுத்தத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அதனால் எல்லா நேரங்களிலும் துர்நாற்றம், வாயுடைய நாற்றம், வாயிலே துர்நாற்றம் ஏற்பது என்றால் நாம் மிஸ்வாக்கை கொண்டு நாம் பயன்படுத்தி நம் பற்களை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், வாயை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது சட்டம், அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் ஏற்கனவே சொன்னது போலதான் இந்த எல்லா நேரங்களிலும் எப்போதெல்லாம் நம்முடைய வாயுடைய நேரம், நம்ம வாயுடைய துர்நாற்றம் மாறுகிறதோ, துர்நாற்றமாக ஏற்படுகிறதோ, அப்போதெல்லாம் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது மார்க்கம் நமக்கு இதை நமக்கு இதை மஷ்ரூவாக, அதாவது அனுமதிக்கப்பட்டதாக நமக்கு ஆக்கியிருக்கிறது. வெறுமன தூக்கத்தில் எந்திரித்துத்தான் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, அது மிக முக்கியமானது, மற்ற நேரங்களும் செய்து கொள்ளலாம் என்பதை இதிலே புரிந்துகிறது. அது மட்டுமல்ல, மஷ்ரூயத்து நதாஃபத்தி அவஜிலுமும், இதே மிக முக்கியமான விஷயம். எல்லா நேரங்களிலும், அதாவது வாயில் வரக்கூடிய சுத்தத்தை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு இது பண்ணுகிறார்கள் என்றால், எல்லா நேரங்களிலும் முஃமின் தன்னுடைய உடம்பை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதும் இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு விளங்குகிறது. வன்னஹா மின் சுன்னத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, இது ஒரு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவாக இருக்கிறது, அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது, சுத்தமாக உடம்பை உடலை வைத்துக் கொள்ளுதல் ஒவ்வொரு முஃமினும். அது மட்டுமல்ல, இவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்வது என்பது மானுடத்தின் மாபெரும் ஒரு பண்பு ஒரு பண்பாக இருக்கிறது. பண்புகளிலேயே மிக உயரிய பண்பாக இது இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸும் நமக்கு விளங்குகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களை, அல்லாஹ் நாடினால் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இந்த சிவாக் மிஸ்வாக்குடைய மிக முக்கியமான ஒரு ஹதீஸ், அடுத்த ஹதீஸ் தான் பத்தொன்பதாவது ஹதீஸ். அதை அல்லாஹ் நாடினால் அடுத்த வகுப்பிலே பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எதை கேட்டோமோ அதன்படி செயல்படக்கூடிய செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. தொடர்ந்து கேளுங்கள். பள்ளி, அதாவது ஒவ்வொரு விஷயத்தை, அதற்காகத்தான் நம்மளுடைய வலைதளங்களில் ஒவ்வொரு ஹதீஸாக இந்த இந்த ஒளிநாடாக்களை நாம் பதிவு செய்கிறோம். தேவையுடையவர்கள் அந்தந்த சட்டத்திற்கு ஏற்பவாறு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு சுத்தம் என்பது அடிப்படை. அல்லாஹ்வின் அடியார்களே, சுத்தத்தை விட்டோம் என்றால் எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் தூதர் சுத்தமாக இருந்திருக்கிறார்கள், நமக்கு சுத்தத்தை வலிய வலிய வலியுறுத்துகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.